அத்தியாயம் 150. யாங் வென்ஷாவுக்கு எதிரான தீர்க்கமான போர். பகுதி 3. ஒரு மென்மையான ஒளி மண்டலம் காற்றில் வெளிப்பட்டு சிறுவன் லாங் ஹாவ்சென், யாங் வென்ஷா, மோனிங் ஆகிய மூவரையும் சுழல் மேடையின் அருகே உள்ள மேடைக்கு எடுத்துச் சென்றது. ஹான் கியான் மெதுவாக கூறினார், முதல் 3 இடங்களை பிடித்தவர்களாக உங்கள் அணிக்கு ஒரு தோழரை முதலில் தேர்ந்தெடுக்கும் பாக்கியம் உங்களுக்கு உண்டு. ஆனால் எல்லாம் விதிகளின்படி நடக்க வேண்டும். அணிகள் உருவாகும் வரை வெளியாட்களுடன் எந்த விதமான தொடர்பும் வைத்துக்கொள்ளக் கூடாது. லாங் ஹாப்சன் பதற்றத்துடன், புனித நைட் மூப்பரே, என் நண்பரிடம் ஒரு சிறு விஷயம், சில வார்த்தைகள் மட்டும் சொல்லலாமா என்று வேகமாக கேட்டான். ஆன்மீக கோவிலின் ஆவி மன்னர் சன்ஷுய் உடனே பதிலளித்தாள், புனித நைட் மூப்பரின் வார்த்தைகளை கேட்கவில்லையா? இது கூட்டணியின் விதி. இதை உன்னால் மீற முடியுமா? நைட் கோவில் முதல் 2 இடங்களை பிடித்ததால் மற்ற கோவில்கள் சற்று மனமுடைந்திருந்தன. எனவே விதிகளை பொறுத்தவரை லாங் ஹாப்சனுக்கு எந்த சலுகையும் அளிக்க அவர்கள் விரும்பவில்லை. லாங் ஹாப்சன் மீண்டும் திரும்பி கையேரை பார்த்தான். அவனுக்கு அவளிடம் ஒரு முக்கியமான விஷயத்தைச் சொல்ல வேண்டியிருந்தது. ஆனால் கையேற்ப பார்க்க முடியாதவளாக இருந்தாள். அவனது பார்வை இரு மடங்கு உணர்வை வெளிப்படுத்தினாலும் அது பயன்படுமா? பணியாளர்களின் வற்புறுத்தலால் லாங் ஹாப்சன் வேறு வழியின்றி யாங் வென்ஷா, மோனிங் ஆகியோருடன் வட்ட மேசைக்கு நடந்தான். ஹான் கியான் அவனை ஐயத்துடன் பார்த்தார். ஆனால் கூட்டணி பிரதிநிதியாக அவரால் இப்போது எதுவும் சொல்ல முடியவில்லை. விதிமுறைகளின்படி அவர் ஆழ்ந்த குரலில் கூறினார், நீங்கள் மூவரும் முதல் 3 இடங்களை பிடித்தவர்கள். இதற்காக உங்கள் பேய் வேட்டை அணிக்கு ஒரு தோழரை நேரடியாக தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. மற்றவர் ஒப்புக்கொண்டால் அவர் உங்கள் அணியில் நேரடியாக இணைவார். லாங் ஹாப்சென், நீ முதல் இடம் பிடித்தவன், முதலில் தேர்ந்தெடு. மேடையில் வெளிப்பட்ட ஒளி மண்டலம் வெளிப்புற தாக்கங்களை தடுத்தது. ஆனால் உள்ளே இருந்து ஒலி வெளியேற முடியும் என்பது லாங் ஹாப்சனுக்கு தெரியவில்லை. இல்லையெனில் அவன் மனதில் இருந்த முக்கியமான விஷயத்தை உரத்த குரலில் கூறியிருப்பான். லாங் ஹாப்சென் வெளிரிய முகத்துடன் இருந்த ஹான் கியானையும் முதல் வரிசையில் நின்ற கையேரையும் பார்த்தான். அவனது உடல் சற்று தள்ளாடியது. 6 உதவி மண்டபத் தலைவர்களாக இருந்தாலும் அவனருகில் நின்ற யாங் வென்ஷா மோனிங்காக இருந்தாலும் எல்லோரும் ஒரே கேள்வியை எண்ணினர், இவன் ஏன் தயங்குகிறான்? கையேரை தவிர வேறு யாரை தேர்ந்தெடுக்க முடியும்? ஆனால் அது எப்படி சாத்தியம்? அவனது மனதை யாராலும் ஊகிக்க முடியவில்லை. இவனுக்காகவே கையேர் 2 போட்டிகளை துறந்தாள். இல்லையெனில் இன்றைய தரவரிசை இப்படி இருக்காது. எல்லோரின் பார்வையும் லாங் ஹாப்சனை பற்றியிருந்தது. ஆனால் இவனுக்கு எல்லாம் திடீரென நடந்துவிட்டது. கையேரிடம் தன் எண்ணத்தைச் சொல்ல வழியில்லை.
ஒளி மண்டலத்திற்கு வெளியே கையேர் அமைதியாக எழுந்து நின்றாள். அவளும் சற்று மந்தமாக உணர்ந்தாள். இவன் உன்னை தேர்ந்தெடுக்கச் சொன்னானே, ஏன் இன்னும் சொல்லவில்லை? இவன் எதற்காக காத்திருக்கிறான்? லீ ஷின் கையேருக்கு பின்னால் நின்றிருந்தாள். லின் ஷின் அருகில் இருந்தான். இந்த கணத்தில் இருவரும் மிகவும் பதற்றமாக இருந்தனர். லீ ஷின் லாங் ஹாப்சனை நன்கு புரிந்தவள். இவன் இளமையாக இருந்தாலும் பல பெரியவர்களுக்கு இல்லாத பண்புகள் இவனிடம் இருந்தன. பணிவு, நேர்மை, இரக்கம், துணிவு, நியாயம், தியாகம், மரியாதை, விடாமுயற்சி, அன்பு, நீதி, நைட்களின் 10 தரங்களும் இவனிடம் காணப்பட்டன. இவன் இந்த பயனற்ற மந்திரவாதி லின் ஷினை தேர்ந்தெடுக்கப் போகிறானா? இப்படி நடந்தால் கையேர் என்னவாகும்? லீ ஷின் மனதில் பயந்து, சிறு தம்பி, நீ ஒரு கயவனாக மாற மாட்டாயே என்று தனக்கு தானே பிரார்த்தித்தாள். அவள் உடல் வியர்வையில் நனைந்தது. லின் ஷினின் மனமும் குழப்பமாக இருந்தது. இந்த போட்டியை ஆரம்பம் முதல் கவனித்தவன் லாங் ஹாப்சனிடம் பந்தயம் கட்டியது 5 ஆண்டுகளுக்குப் பிறகு தன் கனவை நிறைவேற்றுவதற்காக என்று நினைத்தான். ஆனால் இந்த போட்டியில் லாங் ஹாப்சென் இப்படி ஒரு நட்சத்திரமாக உயர்ந்து முதல் இடத்தை பிடிப்பான் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. கையேர் 2 போட்டிகளைத மனமுவந்து துறந்ததையும் அவர்களின் நெருக்கமான உறவையும் அவன் கவனித்திருந்தான். இந்த கணத்தில் லாங் ஹாப்சென் இவனை தேர்ந்தெடுப்பானா? அவனாக இருந்தால் என்ன தேர்வைச் செய்வான்? லின் ஷின் தெரியவில்லை. அவனால் தெளிவான பதிலை தர முடியவில்லை. அவன் மனம் கிட்டத்தட்ட வெறுமையாக இருந்தது. லாங் ஹாப்சனை தூரத்தில் மேடையில் பார்க்கையில் அவனது 5 புலன்களும் குழம்பியிருந்தன. ஒரு பக்கம் அவனது நெருங்கிய தோழி, அசாசின்களின் மகாராணி, இந்த தலைமுறையின் முதன்மையாளரான கையேர். மறுபக்கம் தாக்குதல் மந்திரங்கள் பயன்படுத்த முடியாத, முதல் சுற்றில் அதிர்ஷ்டமும் தந்திரமும் பயன்படுத்தி வெற்றி பெற்ற லின்ஷின். ஒரு பக்கம் தன் வாழ்நாள் முழுவதும் பாதுகாக்க வேண்டிய பெண், தனது புகழை இவனுக்காக துறந்தவள். மறுபக்கம் இவனுக்கு வற்புறுத்தப்பட்ட ஒரு உறுதிமொழி. லின்ஷின் தனக்கு தானே யோசித்தான், இப்படிப்பட்ட சூழலில் நான் இருந்தால் எந்த தேர்வைச் செய்வேன்? மேடையில் யிங் சுயிஃபெங் கோபத்தில் கொதித்தான். கையேரின் இன்றைய தேர்வில் அவன் திருப்தியடையவில்லை. இந்த பெண்ணை அவனால் கட்டுப்படுத்த முடியாவிட்டாலும் அவள் அசாசின் கோவிலின் பெருமையை பிரதிநிதித்தவள். இவனுக்காக எல்லா புகழையும் துறந்தாள். வேறு ஒருவராக இருந்தால் யிங் சுயிஃபெங் கடுமையாக தண்டித்திருப்பான். ஆனால் கையேர் இவனுக்காக இவ்வளவு தியாகம் செய்தும் இவன் இன்னும் தயங்குவது இவனை ஒரு கௌரவமான மனிதனாக கருத முடியுமா? இன்னும் எதற்காக காத்திருக்கிறாய்? விரைவாக முடிவு செய். கோபத்தில் யிங் சுயிஃபெங் குளிர்ந்த குரலில் உரத்து கத்தினான். லாங் ஹாப்சென் உள்ளம் அதிர்ந்தான். சுயநினைவுக்கு வந்தவன் இனி முடிவை மாற்ற முடியாது என்று உணர்ந்தான். இரு முஷ்டிகளையும் இறுக்கமாக பற்றி தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி ஆழ்ந்த குரலில் கூறினான், நான் மந்திர கோவிலின் லின் ஷினை தேர்ந்தெடுக்கிறேன்.
என்ன கூச்சல்! மேடையில் எல்லோரும் ஆச்சரியத்தில் கத்தினர். மேடைக்கு வெளியே பெரும் கூச்சல் எழுந்தது. ஒரே நேரத்தில் மூவர் உரத்து கத்தினர். நைட் கோவிலின் புனித நைட் தலைவர் ஹான் கியான், அசாசின் கோவிலின் மாண்புமிக்க வீர அசாசின் தலைவர் யிங் சுயிஃபெங், மந்திர கோவிலின் மந்திர படை தலைவர் லின்சென். மற்ற மூன்று உதவி மண்டப தலைவர்களும் அதிர்ச்சியடைந்தனர், ஆனால் தங்களை கட்டுப்படுத்திக் கொண்டனர். நீ என்ன சொன்னாய்? யிங் சுயிஃபெங் ஒரு படி முன்னேறி லாங் ஹாப்சனை அவனது புனித ஆவி கவசத்தில் பிடித்து பயங்கரமான அழுத்தத்தை அவன் மீது செலுத்தினான். ஹான் கியான் விரைந்து முன்னேறி யிங் சுயிஃபெங்கின் தோளை பிடித்து, பொறுமை இழக்காதே. ஹாப்சென், நீ தவறாகச் சொல்லிவிட்டாயா? இது எப்படி இருக்க முடியும்? என்றார். பக்கத்தில் புனித மந்திரவாதி லின் சென் பதிலை ஆவலுடன் எதிர்பார்த்து அவனை பார்த்தார். இந்தச் சிறுவன் நைட் கோவிலின் எதிர்கால நம்பிக்கையும் போட்டியின் வெற்றியாளருமானவன் தன் பேரனை தேர்ந்தெடுப்பான் என்று அவர் எதிர்பார்க்கவே இல்லை. லாங் ஹாப்சன் வேதனையான தோற்றத்துடன், நான் தவறு செய்யவில்லை. என் தேர்வு மந்திர கோவிலின் லின் ஷின். அவனும் முதல் 60 போட்டியாளர்களில் ஒருவன். லாங் ஹாப்சன் முதல் முறையாக லின் ஷினை தேர்ந்தெடுத்ததாகச் சொன்னபோது அமைதியாக நின்ற கையேர் திடீரென உறைந்து போனாள். அவள் முகம் உயிரற்றதாக தோன்றியது. மூங்கில் கைத்தடியை இறுக்கமாக பற்றியவள், அந்த கணத்தில் அவள் மனம் வெறுமையாகி அவளது ஆறு புலன்களும் மறைந்துவிட்டன. நான் தவறாக கேட்டுவிட்டேனா? அந்த வெறுமையான உலகில் கையேர் தன்னை தானே கேட்டுக்கொண்டாள். ஆனால் அவனது குரலை நான் எப்படி தவறாக கேட்பேன்? என் கேட்கும் திறன் சாதாரண மனிதர்களை விட இரு மடங்கு சிறந்தது. அவன் லின் ஷினை தேர்ந்தெடுத்தானா? தாக்குதல் மந்திரங்கள் பயன்படுத்த முடியாத லின் ஷினை? என் குழுவில் இருந்த லின் ஷினை? ஏன்? இந்த வார்த்தை கையேரின் மனதில் பயங்கரமாக ஒலித்தது. அவனது உறுதிமொழி என்னவானது? தன் வாழ்நாள் முழுவதும் என்னை பாதுகாப்பேன் என்று சொன்னானே. ஆனால் அவன் தேர்ந்தெடுத்தது என்னை இல்லை. ஏன்? எனக்கு குளிராக இருக்கிறது, திடீரென மிகவும் குளிராக உணர்கிறேன், வலிக்கிறது. இந்த குளிரும் வலியும் எங்கிருந்து வருகிறது? இது என் இதயத்திலிருந்து வருகிறதா? மிகவும் வலிக்கிறது, எல்லாம் அவனால். என் கண்களுக்கு முன் தோன்றும் காட்சிகள் எப்போதும் கருப்பாக இருந்தன, ஆனால் இப்போது அவை முழுவதும் சாம்பல் நிறமாக மாறிவிட்டன. ஏன்? கையேர், கையேர், என் பேச்சை கேள். ஹாப்சன் லின் ஷினை தேர்ந்தெடுத்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது, என் விளக்கத்தை கேள். லீ ஷின் பதற்றத்துடன் கையேரின் பக்கத்தில் நின்று அவளை அழைத்தாள். ஆனால் அந்த கணத்தில் கையேர் தன் ஆன்மாவை இழந்தவள் போலத் தோன்றினாள். அவள் அமைதியாக அதே இடத்தில் நின்றாள், ஆனால் வெளி உலகத்துடனான எல்லா தொடர்பையும் துறந்தவள் போல இருந்தாள்.
அந்த கணத்தில் ஒளி மண்டலத்திலிருந்து லாங் ஹாவ்செனின் இரண்டாவது அறிவிப்பு வந்தது. நான் தவறு செய்யவில்லை, என் தேர்வு மந்திர கோவிலின் லின்ஷின். அவனும் முதல் 60 போட்டியாளர்களில் ஒருவன். அவனது குரலை மீண்டும் கேட்ட கையேர் திடீரென உணர்வுக்கு வந்தவள் போலத் தோன்றினாள். ஆனால் அடுத்த கணத்தில் அவள் உடலின் மையத்திலிருந்து தீவிரமான குளிர் பரவியது. அவளுக்கு மிக அருகில் இருந்த லீ ஷின் அந்த உச்சகட்ட குளிர் தன் ஆன்மாவை பிளப்பது போல உணர்ந்தாள். அவள் உடல் தானாக பின்னோக்கி விழுந்தது. அவள் மட்டுமல்ல, கையேருக்கு அருகில் இருந்த மற்ற போட்டியாளர்களும் மிக வேகமாக பின்வாங்கினர். பாஃப்! கையேரின் கையில் இருந்த மூங்கில் கைத்தடி தரையில் ஆழமாக புதைந்தது. அதன் கைப்பிடி மட்டுமே தெரிந்தது. வா! அவள் வாயிலிருந்து ரத்தம் கக்கியது. படிப்படியாக அவள் உடல் மரத்துப்போனது. கையேர்! ஒரு ஒல்லியான உருவம் திடீரென தோன்றியது, வெளியே பிளந்து வந்தவர் போல. அவளது மென்மையான உடலை தாங்கியவர் கூட்டணியின் பொக்கிஷக் கிடங்கில் முன்பு இருந்த முதியவர். நீ, கயவனே, உன்னை கொன்று விடுவேன். பயங்கரமான கருப்பு ஒளி வானில் தோன்றியது, உச்சகட்ட ஆற்றலுடன் மைதானத்தை மூடியது, ஒளியை இருளாக மாற்றியது. ஆறு கோவில்களின் உயரதிகாரிகளின் முகங்கள் வெளிர அவர்கள் பின்வாங்கினர். கருப்பு கத்தி வடிவ ஒளி மேடையை மூடிய ஒளி மண்டலத்தை ஒரு கணத்தில் அடைந்தது. அந்த கணத்தில் 30 மீட்டர் விட்டமுள்ள பொன் ஒளி தூண் திடீரென முற்றிலும் அழிந்தது. ஆனால் கருப்பு கத்தி ஒளி தூணை தொட்டவுடன் ஒளியின்றி மறைந்தது. யாங் ஹாவ்ஹான், என்னை தடுக்க முயன்றால் முதலில் உன்னை கொல்வேன். முதியவர் முழு கோபத்தில் இருந்தார். அவரது பயங்கரமான கொலை உணர்வு அவரது பின்னால் உருவம் பெற்றது. அவருக்கு பின்னால் 10 மீட்டர் நீளமும் 3 மீட்டர் அகலமும் கொண்ட மாபெரும் கத்தி தோன்றியது. குளிர்ந்த கத்தி ஒளி அனைத்தையும் அலைபாய வைத்தது. அந்த கணத்தில் பொன் ஒளி தூணில் 33 மீட்டர் உயரமுள்ள மாபெரும் சிம்மாசனம் தோன்றியது, சற்று வீங்கிய தோற்றத்துடன். அதன் பின்னால் எண்ணற்ற ரத்தினங்கள் ஒரு பிரகாசமான கேடய வடிவத்தில் அமைந்தன. அடர்ந்த தூய்மையான ஆவி அதிலிருந்து பரவியது, மலைபோல பயமுறுத்தும் அழுத்தத்துடன். அதன் தாக்கத்தில் முதியவரின் பயங்கரமான கொலை உணர்வு முன்னேற முடியவில்லை.